வான்கூவர் மெட்ரோவில் நடந்த ஒரு சம்பவம் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ஸ்கை ட்ரெயின் வழித்தடத்தில் குண்டுகள் நிரப்பப்பட்ட ஷாட்கன் துப்பாக்கியை விற்க முயன்றதாக கூறப்படும் நபர் ஒருவர் மீது ஆயுதங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளார்கள். செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மேல் சர்ரேயில் உள்ள கேட்வே மற்றும் சர்ரே சென்ட்ரல் ஸ்கை ட்ரெயின் நிலையங்களுக்கு இடையே போக்குவரத்து மற்றும் சர்ரே போலீஸ் சேவை அதிகாரிகள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது நிலையான முகவரி இல்லாத முப்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஒருவரை கைது செய்தார்கள். கைது செய்யப்பட்ட நபர் பன்னிரண்டு கேஜ் அளவிலான ஷாட்கன் துப்பாக்கியை குண்டுகளுடன் விற்க முயன்றதாக போலீசார் கூறுகிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக அந்த நபர் மீது அங்கீகரிக்கப்படாத துப்பாக்கியை வைத்திருத்தல் மற்றும் குண்டுகள் நிரப்பப்பட்ட அங்கீகரிக்கப்படாத அல்லது தடை செய்யப்பட்ட துப்பாக்கியை வைத்திருத்தல் உட்பட நான்கு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அடுத்த நீதிமன்ற விசாரணை வரை அந்த நபர் காவலில் வைக்கப்படுவார் என்று போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இதுபோன்ற சம்பவங்கள் இனி நடக்காது என்றும் போக்குவரத்து பாவனையாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக போக்குவரத்து போலீசார் ஏனைய முகவர் நிலையங்களுடன் இணைந்து பணியாற்றுவதாக சார்ஜன் டஸ்டின் ஸ்காக்ஸ் குறிப்பிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.